ஒடிசா மாநிலத்தில் இளம் பெண் ஒருவரின் தலையிலிருந்து 77 ஊசிகள் எடுக்கப்பட்ட சம்பவத்தில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. ஒடிசா மாநிலத்தின் போலாங்கீர் பகுதியைச் சேர்ந்த 19 வயதான ரேஷ்மா பெஹாரா அடிக்கடி உடல்நல பாதிப்புகளால் அவதிப்பட்டு வந்துள்ளார். 4 ஆண்டுகளுக்கு முன் இவரது தாயார் உயிரிழந்த பிறகுதான் இவருக்கு அடிக்கடி உடல்நல பாதிப்புகள் ஏற்பட துவங்கியுள்ளது. இதையடுத்து கடந்த 2021ஆம் ஆண்டில் மந்திரவாதி ஒருவரை இவர் சந்தித்துள்ளார். அதன் பிறகு சில காலம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரேஷ்மா இருந்துள்ளார். இந்த நிலையில் திடீரென தலையில் தாங்க முடியாத வலி ஏற்பட்டதால் பிஹிமா போகி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு தலைப்பகுதியில் சிடி ஸ்கேன் எடுக்கப்பட்டது. அதில் ரேஷ்மா தலையில் ஊசிகள் இருப்பது தெரிய வந்தது. இதன் பின்னர் ரேஷ்மா தலையிலிருந்து அறுவை சிகிச்சை மூலம் முதற்கட்டமாக 8 ஊசிகள் எடுக்கப்பட்டன. எனினும் அவரது உடல்நிலையில் மாற்றம் இல்லாததால் வீர் சுரேந்திரா சாய் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு 2 முறை அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதில் ரேஷ்மா தலையிலிருந்து மொத்தம் 77 ஊசிகள் எடுக்கப்பட்டுள்ளன. ஊசிகள் எதுவும் எலும்பு பகுதியில் சேதம் ஏற்படுத்தாமல் தசை பகுதியில் மட்டுமே லேசான காயங்களை ஏற்படுத்தியுள்ளதாக மருத்துவமனை தெரிவித்துள்ளது. அறுவை சிகிச்சைக்கு பின் நலமுடன் உள்ள ரேஷ்மா அறுவை சிகிச்சைக்கு பிந்தைய பரிசோதனைகளை எடுத்துக்கொண்டு வருகிறார். இதுபற்றி ரேஷ்மா கூறுகையில், தனது தாயின் மறைவுக்கு பின் மனதளவில் பாதிக்கப்பட்ட பின்னர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மந்திரவாதியிடம் சென்றபோது அடுத்தடுத்து அவர் தொடர்ந்து ஊசிகளை எனக்கு ஏற்றிவிட்டார் என கூறினார். இதை கேட்ட டாக்டர்கள் அதிர்ந்தனர். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மந்திரவாதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் ரேஷ்மா போன்று வேறு யாரேனும் இத்தகைய பாதிப்புக்கு ஆளாகியுள்ளனரா என்பது குறித்து கண்டிபாஞ்சி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் ஒடிசாவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.